ம்.
இன்றைக்கி ஒரு நம்ம புதுசாக ஒரு கொழுக்கட்டை செய்யலாமா?
செய்யலாம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போடுறோம், சரியா?
ம்.
இந்த ரெசிபி செய்வோம் நம்ம இன்றைக்கி.
ஓகே.
இது வீட்டில் நான் செஞ்சு கொடுத்ததே இல்லை உங்களுக்கு.
ம்.
இன்றைக்கி இதை ப செய்யலாமா?
செய்யலாம்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ போடலாம்.
ஓகே.
அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஒரு கடாய் வைக்கணும். மாவாக இருந்தாலும் நீ வந்து அணில் மாவு வாங்கி செஞ்சாலும் செய்யலாம். இல்லைன்னா வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் ஒரு கப்பு அளவாக ஒரு கப்பு எடுத்து அந்த மாவை நீனு பச்சரிசி கழுவி நல்லா இந்த மாதிரி மாவு மாவிளக்குக்கு எப்படி போடுவியோ அந்த பதத்தில் அதை நீ அரைச்சிக்கோ.
ம். ம்.
அரைச்சிட்டு ஜல்லடையில் ஒரு வாட்டி சலிச்சு எடுத்துக்கோ. சலிச்சு எடுத்துட்டு அந்த மாவை கொஞ்சம் சூடு பண்ணணும். இந்த வாணலில் வச்சு நல்லா கொஞ்சம் சூடாக ஒரு கையில் நம்ம பொறுக்கிற அளவு ஆ அதை வறுத்து சூடாயிடுச்சு.
ம். இப்போ சூடாயிடுச்சா?
வறுத்து இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றியாச்சு. அதுக்குள்ளே அடுத்தது நம்ம என்ன, அதுக்கு தேவையான பொ சிறுபருப்பு இருக்கேன். சிறுபருப்பு மீடியம் ஃப்ளோவில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோ. நான் இல்லைன்னா கூட நீ செஞ்சு பார்க்கணும். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட்டாக இப்போ கொஞ்சம் இது நல்லா ப்ரௌனாக நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கும். இதை நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு, நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இதை வறுத்து ஒரு ப மாற்றிக்கலாம். இதை மா நான் வந்து கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நீ கருப்பு வேண்டான்னா நீ வெள்ளை எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பு எள்ளு இது கொஞ்சம் நல்லா பட பட படன்னு பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வானல் நெய் விட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம பல்லு பல்லாக எடுத்து வச்ச தேங்காயை இதில் போட்டு நல்லா ப்ரௌனாக நல்லா ரோஸ்ட்டாக அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா அதை ரோஸ்ட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நல்லா தேங்காய் வதங்கிடுச்சு. நல்லா நல்லா ப்ரௌனாகி நல்லா அந்த வாசம் வர்ற வரைக்கும் நம்ம தேங்காவை வறுத்தா கொழுக்கட்டை நீ ரெண்டு நாளைக்கு வச்சுருந்தாலும் வீணாகாது. தேங்காய் நல்லா வறு வதக்கிக்கணும். நெய் ஊற்றி விட்டால் ஒரு பாத்திரம் இட்லி குண்டா கொஞ்சம் உப்பு தண்ணி தெளித்து இந்த மாவை நல்லா நம்ம கலந்து கொஞ்சம் ஈர பதத்துக்கு அதை கொண்டு வரணும். அதான் உனக்கு மாவு வேகும். உப்பு தண்ணி தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும்.
கையெடு.
செஞ்சிட்டியாம்மா? இந்த மாவை இட்லி குண்டால வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாவு நல்லா வெந்துச்சுன்னா தான் வேகட்டும். அடுத்தது ரெடி பண்ணலாம். அது வரைக்கும் நிமிஷம் ஆச்சு.
மாவு பாருங்க, வாவ். மாற்றி ஆற வைக்கலாம். ஆற வச்சுட்டு அடுத்த இப்போ நம்ம நல்லா வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி இதை நம்ம என்ன செய்யணும், நல்லா கையால் இந்த கட்டி இல்லாத இதை நல்லா இதை இப்போ என்ன செய்கிற, நல்லா அதை நம்ம ஃபேனில் ஆற வைக்கணும்.
ம்.
ஃபேனில்
சக்கரை போடுறீங்களா?
இப்போ ஒரு இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன்.
உன் தேவைக்கு ஏற்பையா?
ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு லைட்டாக தண்ணி, அது அப்படியே மெல்ட் ஆகிறதுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி. ஓகே, அது கொஞ்சம் சூடு ஏறி அந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் பாக ஆகணும். பிஞ்சளவு அதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தா அந்த டேஸ்ட் இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாவை நல்லா அப்படி உதுத்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே இதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது எல்லாமே போட்டு நம்ம இப்போ இதை மிக்ஸ் பண்ணணும். சிறுபருப்பு, தேங்காய், இது மூணுத்தையும் நல்லா நம்ம இது நாலு இது உடம்பு வந்து இப்போ வெல்லம், இது சர்க்கரை. இப்போ அடுத்தது மாவு எடுத்து அழகாக இப்படி பிடிச்சி இதை கொஞ்சம் நல்லா அழுத்தமாக இதை எடுத்துட்டு அதே மாதிரி
கையிடுங்க.
இப்போ நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை இது ஆவி காட்டணும். ரவா அரைக்க தேவையில்லை, இது கொஞ்சம் ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோம். இது சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இது பார்க்கலாம்.
கிளார் அடிக்குது. ஒன்றுமே
தெரியல, இன்னும் கொஞ்சம் வைக்கட்டா? வச்ச பிறகு எடுக்கிறியா?
ஏன் இப்படி தெரியுது? ஓகே.
வாவ், கொழுக்கட்டை மிக அருமையாக வந்து உள்ளது. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணு.
ம்.
ஓகேவா?
ஓகே.
பார்,
பார்க்கவே நல்லா இருக்கு.
எனக்கு தெளிவாக.